கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு பேரழிவு குறித்து ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்த அம்மா, கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனையிலிருந்து முப்பத்தி ஐந்து மருத்துவர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் துணை மருத்துவர்களை கொண்ட குழு பேரிடர் பாதித்த பகுதிக்கு சென்று உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதிநவீன மருத்துவ பிரிவில் mini operation theatre, X-ray, ultrasound, echocardiogram மற்றும் அதிவேக ஆய்வகம் ஆகியவை அடங்கும். மேப்பாடி கிராமத்தின் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதியில் உயிர் பிழைத்த சுமார் ஆயிரத்தி இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இக்குழுவின் இலவச சிகிச்சைகளை பெற்றனர். இத்தகைய பாராட்டுக்குரிய பணியின் அவசியத்தை எடுத்துரைத்து கேரள அமைச்சர் பி ராஜீவ் அவர்கள் மருத்துவ பிரிவை கொடியசைத்து தொடக்கி வைத்தார். கல்பேட்டாவில் உள்ள அமிர்த கிருபா தொண்டு மருத்துவமனையும் முக்கியமான மருத்துவ உதவிகளை வழங்கியது. மேலும் வயநாடு ஆசிரமங்கள் மற்றும் ஆசிரமத்தின் இளைஞர் பிரிவான அயூத் கேரளா ஆகியவற்றின் தன்னார்வலர்கள் கொண்ட குழுவுக்கு பிரம்மச்சாரிணி தீட்சிதா அமிர்தா சைத்தன்யா தலைமை தாங்கினார். அவர் மன உளைச்சலுக்கு ஆளான கிராமவாசிகளை ஒரு தாய் தனது குழந்தைகளை கவனிப்பது போல அவர்களின் துயரங்களை பொறுமையுடனும் கவனத்துடனும் கேட்டார். கேரள அரசின் ஒப்புதலுடன் சூரல்மாலாவில் நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்தில் அயூத் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டது. மேப்பாடி பகுதியில் உள்ள நிவாரண முகாம்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கவும் இறந்தவர்களை முறையே தகனம் செய்வதற்கும் குழுக்கள் விரைந்தன.